ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல நெல்லிக்காவை வந்து கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். ஈரம் இருந்துச்சுன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். தொடச்சி எடுத்துட்டு இப்போ வந்து நெல்லிக்காயில் இருக்க விதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு முறையில் நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து செய்யலாம். ஒன்று வந்து அப்படியே நெல்லிக்காய் வந்து தொடச்சிட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே அது வந்து கூழ் மாதிரி வெந்துடும். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம வந்து தனித்தனியாக எடுத்துக்கலாம். விதையெல்லாம் அப்படியே சொல்ல அப்படியே வெந்து தனியாக வந்துடும். அது ஒரு முறை. இன்னொரு டைப் பார்த்திங்கன்னா வந்து வேக வைக்காமல் அப்படியே ஊறுகாய் செய்கிறது. நான் வந்து வேக வைக்கல, ஒரு நாள் மட்டும் உப்பில் ஊற வச்சு தான் நான் வந்து இந்த மரநெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வேக வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி செய்கிறது வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நெல்லிக்காயில் இருக்க சத்தும் வேக வைக்கிறதுனால போயிடும் இல்லையா? ஆனால் இப்படி செஞ்சால் அதில் நெல்லிக்காயில் இருக்க எந்த சத்துமே வீணாகாது. நெல்லிக்காயில் வந்து நிறைய சத்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தரலாம். விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து, தாதுக்கள் இதெல்லாம் வந்து ரொம்பவே இருக்குது. இது வந்து வயிறு சம்மந்தமான அத்தனை பிரச்சனையும் வந்து இந்த நெல்லிக்காய் வந்து சரி செஞ்சிடுங்க. நெல்லிக்காய் வந்து முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போலாம் நிறைய பேர் எண்ணெய்லாம் விற்கிறாங்க இல்லையா, எண்ணெய் காய்ச்சி தலைமுடி நல்லா வளருது அப்படின்னு. அந்த எண்ணெய்களில் அத்தனை எண்ணெய்லையும் பார்த்திங்கன்னா வந்து நெல்லிக்காய் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. நெல்லிக்காய் வந்து ஸ்கிப்பே பண்ண மாட்டாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா நெல்லிக்காயில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து முடி வளர்ச்சிக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா நெல்லிக்காவும் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே குலுக்கி விட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணிவிட்டு அள்ளி வச்சு அதுக்கப்புறம் நான் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் தான் போட்டு வைக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கண்ணாடி ஜார் இருக்குது, இல்லைன்னா அந்த மண் சட்டி பெருசாக இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பிளாஸ்டிக் டப்பாவில் தான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நான் வந்து அப்படியே எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து கொட்டி வச்சு அப்படியே ஊற வைக்க போகிறேன். ஏன் அப்படின்னா ஒரு நாள் வந்து உப்பில் ஊறிச்சு அப்படின்னா நெல்லிக்காயில் இருக்க அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிட்டு உப்பு தண்ணி வந்து அந்த நெல்லிக்காய்க்குள்ளே இறங்கும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே மூடிக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா காற்றோட்டமாக இருக்கிறதுக்காக நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஊறின நெல்லிக்காய் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்து எடுத்துக்கிட்டேன். கடுகு நல்லா வறுபடட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த நெல்லிக்காய் வந்து எடை குறையிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நெல்லிக்காய் வந்து ஏன் எடை குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எடை குறைக்க குறைக்க வந்து உடம்புல வந்து எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க சாப்பாடும் எடுத்துக்குவாங்க. நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால அவங்களோட எனர்ஜி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறது, நார்ச்சத்துலாம் இருக்கிறதுனால இது வந்து அவங்க வந்து டயர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெல்லிக்காய் வந்து ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு சர்க்கரை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் டெய்லி ஒரு நெல்லிக்காய் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சர்க்கரையோட அளவு வந்து குறைஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து நெல்லிக்காய் வந்து ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும் நெல்லிக்காவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் வந்து ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ரத்தம் கம்மியாக இருக்குது, தலை சுத்தலாக இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், அல்லது நெல்லிக்காய் ஜூஸாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றப்ப வந்து ஹெச்பி லெவல் வந்து படிப்படியாக அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நம்ம ஒரு பிரச்சனைக்காக வந்து நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுக்கிறத அது வந்து நமக்கு வந்து பல நன்மைகளை வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு தன்மை தாங்க நமக்கு வந்து நெல்லிக்காயிலேருந்து கிடைக்கும். ஸோ டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வந்து கடுகு நல்லா வறுத்துடுச்சு. 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். கடுகு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இல்லை வெந்தயம் வந்து நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூனாக கூட எடுத்துக்கோங்க. இது வந்து வெந்தயம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது வந்து வாசம் வரும், வறுபட்டுருச்சுன்னா அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக லைட்டாக கருகிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வாசம் வந்தோடனே டக்குன்னு எடுத்துருங்க. இது வந்து கட்டி பெருங்காயம். நீங்கள் வந்து தூளாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் என்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் இருக்குது, அதனால் நான் கட்டியை போட்டு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். கொஞ்சம் இது வந்து லேட் ஆகும். இது வறுபட்டுருச்சு அப்படின்னா அப்படியே அந்த சட்டிலேயே ஒட்டிக்கும். அது அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தான் பெருங்காயம் வந்து நல்லா வறுத்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், எனக்கு ஒட்டிடும். இப்போ பார்த்தீங்களா, எடுக்கவே முடியல. அந்த மாதிரி இருந்தால் வந்து பெருங்காயம் வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ வறுத்து வச்சுருந்த கடுகு, பெருங்காயம், வெந்தயம் இதை மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சி பவுட்ராக வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மிளகாய் இது கூட சேர்க்கல. ஏன் அப்படின்னா வந்து நான் மிளகா வந்து தனியாக வந்து அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். அதனால தான் நான் வந்து இது கூட மிளகாவை சேர்த்து அரைக்கலை. நீங்கள் இல்லை தனியாக அரைக்கல, இது கூடயே சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நல்லா காரமாக வேணும், கலர்ஃபுல்லாகவும் வேணும் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 மிளகா வந்து காரமாக எடுத்துக்கிட்டு ஒரு 20-25 மிளகா வந்து காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்காக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வேகட்டும். சாரி, கடுகு நல்லா வெடிக்கட்டும்னு சொல்ல வேகட்டும்னு சொல்லிட்டேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே நம்ம வந்து ஊற வச்சுருக்க அந்த நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரியுது. நல்லா பொரிஞ்சிடணும், ஏன்னா அப்போ தான் வந்து கடுகோட பச்சை வாசனை இருக்காது. இப்போ வந்து நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து ஒரு நாள் ஊறுனா இந்த மாதிரி கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். லைட்டாக தான் அதில் கலர் இருக்கும். வேக வச்சிங்கன்னா வந்து இதை விட அப்படியே மாவு மாதிரி ஆகிடும் நெல்லிக்காய் வந்து. இது வந்து ஒரு நாள் ஊறினதுனால வந்து இது வந்து அப்படிலாம் இருக்காது. நெல்லிக்காய் வந்து கொஞ்சம்தான் சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வதக்கினோம்னாவே நமக்கு வந்து நெல்லிக்காய் வந்து வெந்துடும். இப்போ வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் இதெல்லாம் போடுறது வந்து வேறு மாதிரி. நெல்லிக்காய் ஊறுகாய் மட்டும் ஒரு வித்தியாசமாக போடணும். ஏன்னா அது வந்து ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே இது வந்து காலி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். இப்போ வந்து நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த தூளை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தனி மிளகாய் தூள் வந்து நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். மிளகா வந்து வறுத்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த பவுடர் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தனியாக மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து நான் கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கொரகொரப்பாக வந்து ஊறுகாயில் இருக்காத ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கிடைக்கணும் அப்படின்னா வந்து கொரகொரப்பு இருக்கக்கூடாது மிளகாத்தூளில். நான் வந்து கொரகொரப்பாக சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொரகொரப்பாக இருந்தால் பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. நான் வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் சேர்த்துக்கல, ஏன்னா கலரெல்லாம் முக்கியம் கிடையாது. அதனால் இப்போ வந்து உப்பு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கல் உப்பு சேர்க்க முடியாது. கல் உப்பு சேர்த்தா இப்போ வந்து நமக்கு கரையாது. அதனால் வந்து நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் வீடியோ.